செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கிளியாற்றில் மாயமான பள்ளி மாணவனின் உடலை தேடும் பணி இரண்டாவது நாளாக தொடர்கிறது. இதை பற்றிய விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்போம். செந்தில்குமார், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த மலப்பாளையம் பகுதியை சேர்ந்த பழனி என்பவருடைய மகன் புவனேஷ் மதுராந்தகம் ஏரியில் கிளியாற்றில் நேற்று மாலை மாயமான மாணவன் அவரது உடலை நேற்று மதுராந்தகம் தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் தேடும் பணியில் இரவு முழுவதும் பணி செய்தனர். இரண்டாவது நாளான இன்று மதுராந்தகம் டிஎஸ்பி மேகலா தலைமையில் மதுராந்தகம், அச்சரப்பாக்கம் தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் என 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் தேடும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் மாணவனை தேடும் பணியில் சென்னை மெரினாவிலிருந்து கியூபா படை வீரர்கள் ஆக்சிஜன் சிலிண்டருடன் தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவுப்படி மதுராந்தகம் ஏரியிலிருந்து வெளியேறும் கரையோர கிராமங்களில் வருவாய்த்துறையினர் தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கிளியாற்றின் தண்ணீரை வேகத்தை குறைக்க ஜேசிபி இயந்திரம்
பூல என்ன கிடைச்சிட போகுதுன்னு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இங்க ஒருத்தர் 1 ஏக்கர் மலர் விவசாயம் பண்ணி 30 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மூலம் மண்ணை கொண்டு லாரி மூலம் கரையின் ஒரு ஓரமாக கொட்டி வரும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மேலும் ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.